Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து மல்லி சாதம் கூடவே வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, குயிக்காக செய்யக்கூடிய இந்த மல்லி சாதத்தை லஞ்ச் பாக்ஸுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. முதல்ல இந்த ரெசிபிக்கு ஒரு கப்பு சாதத்தை ஆற விட்டுருக்கேன். கூடவே ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நார்மலாக வடிக்கக்கூடிய சாதம். நீங்கள் வேணால் பாசுமதி ரைஸோடு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, மூணு பல்லு பூண்டு, ஸ்மால் சைஸு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அரை கட்டு அளவுக்கு மல்லியை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வேணும்னா புதினா சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு முழுசாக சப் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் முந்திரி, இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வறுப்பட்டதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சாதத்தில் சேர்த்துட்டேன்னா பார்த்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த தண்ணி அந்த பச்சை வாசனை போகும் வர நல்லா வதக்கிக்கிறேங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஃபைனலாக கொஞ்சமாக நெய்யும் அரை லெமனையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்தோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மல்லி சாதத்தை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. இந்த மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய மல்லி சாதத்தை லஞ்ச் பாக்ஸுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. அடுத்து இது கூட வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கும். அடுத்து வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு பல் பூண்டை தோலோடைய தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை கிள்ளி போட்டுக்கிறேன். அடுத்து நறுக்குன வாழைக்காயை இது கூட சேர்த்துக்கிறேங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி லேயராக அடுக்கி வச்சுக்கிட்டோம்னா அந்த ஆயில்லையே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு பக்கம் ஆல்ரெடி வெந்துடும், அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். உப்பும் மஞ்சள் தூளும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாழைக்காய் வெந்துருச்சு. செக் பண்ணிவிட்டு இது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும் வர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட வேணும்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸுகளோடையும் இந்த வாழைக்காய் வறுவல் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவே சூப்பராக இருப்பாருங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. மறக்காமல் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you for வாட்சிங்.